Hello உறவுகளே, நான் நலம் உங்கள் நலமறியாவல். அனைவருக்கும் தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். Wish you happy Pongal. இந்த தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு நம்ம madurai mullai nursery கார்டன்ல ஒரு குலுக்கல் ஒன்று நடைபெற போகுது. என்ன குலுக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நியூ சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், பழைய சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட கமெண்ட் பாக்ஸில் உங்களோட பேரை மட்டும் நீங்கள் சென்ட் பண்ணிடுங்க. முன்னாடியே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா என்னோட கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பேரை மட்டும் எழுதி எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்க, அல்லது கமெண்ட் பாக்ஸில் அனுப்புங்க. அனுப்புன உடனே இந்த மூணு நாளைக்கு மட்டும்தான் குலுக்கல். இன்னைக்கு, நாளைக்கு, நாளை கழிச்சு மூணு நாள் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பேரை வந்து என்னோட வாட்ஸ்அப்பில் அனுப்புறீங்களோ அவங்க எல்லாத்தையும் சேர்த்து மூணாவது நாள் வந்து குலுக்கல் நடைபெறும். குலுக்கல் நடைபெற்ற உடனே யாரோட பேரெல்லாம் குலுக்கல்ல வருதோ அவங்களுக்கு வந்து நான் கிஃப்ட் ஒன்று கொடுக்க போகிறோம். ரொம்ப ச சர்ப்ரைஸான ஒரு கிஃப்ட் தான், ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ரொம்ப ஸ்மால் கிஃப்ட்லாம் கிடையாது, நல்ல கிஃப்ட் தான். நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரியும், நல்ல முல்லை நர்சரி கார்டன்லேருந்து வந்த கிஃப்ட் அப்படின்ட்டு நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அந்த மாதிரி கிஃப்ட் தான் அனுப்ப போகிறோம். முதல் பத்து பேருக்கு நான் கிஃப்ட் அனுப்ப போகிறேன். அது குலுக்கின பிறகு நான் வந்து என்ன கிஃப்ட்டு அப்படின்னு நீங்கள் சர்ப்ரைஸாக ஓப்பன் பண்ணி பாருங்கள், அப்போ சர்ப்ரைஸாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா என்னோட சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களோட பேரை மட்டும் மென்ஷன் பண்ணிடுங்க. பழைய சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட பேரை மட்டும் என்னோட வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் எழுதிட்டு எல்லா பேரையும் மொத்தமாக வச்சு உங்களுக்கு நான் அந்த கொடுக்குற வீடியோவை வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அது யாரெல்லாம் நீங்கள் வின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு உங்கள் பேரையும் நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். அவங்களோட அட்ரஸை மட்டும் என்னோட கமெண்ட் பாக்ஸில் அனுப்பி வச்சீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று நாங்கள் ரெடி பண்ணி அனுப்ப போகிறோம். நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும். ரொம்ப அட்ராக்டிவான கிஃப்ட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. மூணு நாளைக்கு மட்டும்தான். Thank you for வாட்சிங்.